Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழ்க்கையை வளமாக்க சித்திரை மாத வழிபாடுகளை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலே நிறைய கோவில்களில் கும்பாபிஷேகம் எல்லா வழிபாடுகளும் அதிகமாக செய்யக்கூடிய மாதம் தான் இந்த சித்திரை மாதம். இதற்கு இப்படி ஒரு சிறப்பு வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் முதல் நாளன்னைக்கு நம்ம கொண்டாடுறோம். ஏன் சித்திரை மாதத்தை தமிழ் புத்தாண்டா நம்ம முதல் மாதமாக கருதுறோம் அப்படின்றத பற்றியும் சித்திரை மாதத்துக்கான மகத்துவங்களை பற்றியும் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். ராசி மண்டலத்தில் முதல் ராசியான மேஷத்தில் சூரியன் பிரகாசிப்பது சித்திரை முதல் நாள் ஆகும். அதனால தான் இந்த சித்திரையை முதல் நாளை தமிழ் புத்தாண்டா நம்ம கொண்டாடுறோம். பிரம்மதேவர் உலகத்தை படைத்தது சித்திரை முதல் நாளில் அப்படின்ற சில ஞான நூல்களை வந்து குறிப்பு இருக்கு. இந்த தினத்துல தான் திறந்த வெளியில சூரிய பகவானுக்கு பூஜை செய்கிறாங்க. அதே மாதிரி தமிழகத்துல மட்டும் இல்லாம இந்தியா முழுவதுமே இருக்கக்கூடிய சூரிய வழிபாடுகளை கோலாகலமா வந்து சிறப்பிச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. சரி, சித்திரை மாதத்துல இன்னும் எத்தனை சிறப்புகள் தான் இருக்கு அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப தமிழ் புத்தாண்டை நம்ம ஏற்கனவே கொண்டாடிட்டோம். தமிழ் புத்தாண்டு நம்ம வந்து சிறப்பாக கொண்டாடி இருக்கோம். வீட்டில் உள்ள பெரியவங்க பஞ்சாங்கம் வாசிக்கிறது அப்படின்றது வந்து சிறந்த விஷயம். இந்த நேரத்துல வந்து சிறுவர்கள் வந்து அந்த பஞ்சாங்க வாசிக்கிறத கேட்கறதும் காலகாலமாக கடைபிடிச்சு வரக்கூடிய ஒரு வழக்கம். அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, யோகம், திதி, கரணம், வாரம், நட்சத்திரம் இந்த 5 அம்சங்களையும் கொண்டதால தான் இதுக்கு பேரே வந்து பஞ்ச அங்கம். அதனால பஞ்சாங்கம் அப்படின்ற அந்த 5 அங்கங்களையும் கொண்டதால இதுக்கு இந்த நூலுக்கு பேரு பஞ்சாங்கம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. ஏன் இன்றைய தினம் அந்த வந்து சித்திரை முதல் நாள் அன்னைக்கு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பஞ்சாங்கம் வாசிக்கணும் பெரியவங்க, அதை வந்து சிறுவர்கள் வந்து காதால கேட்கணும்னு சொல்றாங்க அப்படின்றத ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது இந்த வந்து இதுல இருக்கக்கூடிய திதியை வந்து நம்ம அறிஞ்சிக்கிறதால திருமகளுடைய அருள் கிட்டும், நட்சத்திரத்தை அறிவதால வினைகள் அகலும், வாரம் ஆயுளை அதிகரிக்கும், யோகம் அறிவதால நோயற்ற வாழ்வு உண்டாகும், அனுதினமும் கரணத்தை பற்றி அறிவதால் காரிய சித்தியாகும். எனவே தினமும் பஞ்சாங்கம் படிப்பது அளவற்ற நன்மைகளை தரும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. தினமும் படிக்க முடியாதவர்கள் சித்திரை முதல் நாள் மட்டுமாவது வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டு விட்டு அன்றைய தினமான வந்து புத்தாண்டன்னைக்கு பஞ்சாங்கத்தை குறிப்பாக படிக்கிறது அப்படின்ற வழக்கம் இருக்கு. வீட்டில் படிக்க வசதி இல்லாதவங்க கோயிலுக்கு போய் பஞ்சாங்கத்தையும் வாசிக்கலாம். அவங்க வந்து அந்த கோவிலில் பஞ்சாங்கம் வாசிக்கிறதையும் நம்ம கேட்கலாம். அடுத்ததா இப்போ சித்திரை 1ஆம் தேதி தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும் அப்படின்றது அடங்கிய எல்லா வீடியோவையும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அன்றைய தினம் செய்ய வேண்டிய பச்சடி, அடுத்தது வேப்பம்பூ ரசம், இது அடங்கிய அனைத்து விதமான தகவல்களையும் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
அடுத்தது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான பண்டிகையில் சித்ரா பௌர்ணமி ஒன்று. இப்போ இந்த சித்ரா பௌர்ணமி வந்து சில ஊரில் முழு நிலவு வெளிச்சத்தில் ஒரு வகையான உப்பு வந்து பூமியிலிருந்து வெளிவரும். அதை வந்து பூமிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் அழைக்கிறாங்க. இந்த உப்பு மருத்துவத்துக்கு அதிகமான சக்தியை அளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்ட்டு சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கடற்கரை ஓரத்தில் பெரும்பாலும் மக்கள் வந்து கூடி அந்த சித்ரா பௌர்ணமி தினத்தை வந்து வழிபடுறது. அதுலேருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு வந்து உடல் நலத்துக்கு மிகவும் நல்லது அப்படின்றதுக்காக தான் இந்த வழிபாட்டை பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தோன்னா சித்ரா பௌர்ணமி அடுத்ததாக சித்திரை குப்தருடைய வழிபாடு வந்து சித்திரை மாதத்தில் பண்ணுறது வழக்கம். சித்திரை குப்தருடைய வழிபாடு பற்றி நான் ஏற்கனவே அவருடைய உருவாக்கம் எல்லாம் பற்றின விஷயத்தை ஏற்கனவே ஒரு வீடியோவாக நான் கொடுத்துருக்கேன். அதுக்கான லிங்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம செய்கிற எல்லா தவறையும் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற எண்ணம் நமக்கு இருக்கும். நமக்கு தெரியாவோ யாரும் பார்க்கல அப்படின்ற நேரத்தில் நம்ம சில வகையான தப்புகளை செய்யறதும் வந்து இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக நம்மளுடைய நிழல் போல வந்து நம்மளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றது யாருன்னு பார்த்தா சித்திரகுப்தர். அவர் தோன்றியதும் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தன்று தான். இன்றைய நாளில் மக்கள் சித்திரகுப்தனுக்கு விரதம் இருந்து எங்கள் பாவ கணக்குகளை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி, எங்களுக்கு வழித்துணையாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி வந்து பூஜை பண்ணுறது வழக்கம். இந்த சித்திரகுப்தருக்கான கோவில் தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் இருக்குது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த சித்திரகுப்தருக்கும் அவருடைய மனைவியான கர்ணிகாவுக்கும் அபிஷேக ஆராதனையோடு சேர்ந்து திருமண விழாவும் சிறப்பாக வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. அதே மாதிரி சித்திர மாதம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே மதுரை மக்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த மாதம் முழுசாக மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றுல இறங்குறது அப்படின்னு பல விசேஷங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுட்டே இருக்கும். மீனாட்சி திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்காக அண்ணன் அழகர் வந்து சகலவிதமான ஏற்பாடுகளோட புறப்பட்டு விட்டார். தான் செல்றதுக்கு முன்னாடி மீனாட்சி சொக்கநாதர் திருமணம் நடந்து விட்டது அப்படின்ற தகவலை வைகை கரை அடையும் பொழுதே அவருக்கு வந்து சேர்ந்துருச்சு. அதனால கோபத்தோட ஆற்றில் இறங்கிய அவர் அப்படியே வண்டியூர் போயிட்டாரு அப்படின்ட்டு ஒரு புராண கதை இருக்கு. அழகர் ஆற்றை இறங்குறத பார்க்கறதுக்காகவே வெளியூர்ல இருந்து மக்கள் வந்து அலையலையா இங்க வந்து வந்து குவியறது அப்படின்றது வழக்கம். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது அக்ஷய திருதி வரக்கூடிய பொன்னான மாதமும் இந்த வந்து சித்திரை மாதம் தான். பிரம்மதேவர் தனது சிருஷ்டி தொழிலை வந்து துவங்கியதும் இந்த நன்னாளில் தான். மிகவும் புண்ணியமான இந்த நன்னாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்பவர்கள் அரிசி, கோதுமை, தயிர், மோர், குடை அந்த மாதிரியான ஆடைகள், தானியங்கள், பழம் போன்றவற்றை ஏழை எளியோர்களுக்கு தானம் செஞ்சால் அழியாத செல்வம் நம்ம வாழ்க்கையில தங்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதுக்கான ஒரு சிறிய ஒரு கதையும் வந்து பார்ப்போம். இப்போ மகோதயம் அப்படின்ற நாட்டில் ஒரு வியாபாரி ஒவ்வொரு வருடமும் அக்ஷய திருதி அன்னைக்கு பலவிதமான தானங்களை செஞ்சுட்டு வந்தார். செஞ்சுட்டு கங்கை நதிக்கரையில் பித்ருக்களுக்கு தர்மர்ப்பணம் செஞ்சுட்டு வந்ததால் மறுபிறவியில் அவருக்கு அரசனாக பிறக்கக்கூடிய யோகம் கிடைத்தது அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இப்பொழுது அக்ஷய திருதியில் தொடர்ந்து தான தர்மங்கள் செஞ்சால் வைகுண்ட பதவி நம்ம நேராக ஆடலாம், நேராக சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்ற சிறப்பான விஷயமும் இந்த வந்து சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அக்ஷய திருதிக்கு வந்து இருக்கு. அடுத்ததா சித்திரை மாதத்துல வரக்கூடிய சுக்லபக்ஷ அஷ்டமியில தான் அம்பிகை அவதரித்ததாக வந்து குறிப்பிருக்கு. இந்த நாளில் அம்பிகையை போற்றி வழிபடுவதால சிறந்த பலனையும் தெய்வ அனுகிரகத்தையும் நம்ம பெறலாம். ஆடல் அரசனாய் வந்து குடிவிருப்பதற்காக வருஷத்துக்கு 6 அபிஷேகங்கள் மட்டுமே மிக சிறப்பாக வந்து நடைபெற்றிருக்கு. அதற்ல வந்து ஒன்று குறிப்பாக சொல்லணும் பார்த்தோன்னா சித்திரை திருவோணத்தில் நடராஜ பெருமானுக்கு நடைபெறக்கூடிய சிறப்பான அபிஷேகம் தான் இது. அடுத்ததாக காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில்லையே அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமைகள், மாதப்பிறப்பு, மகா பெரியவர் பிறந்த நாள் போன்ற நாட்களில் கோவில் வெளி பிரகாரத்தில் மட்டுமே தங்கத்தேர் உலா வரும். அதனால் சித்திரை முதல் நாள் அன்று மட்டுமே தங்கத்தேர் 4 ராஜ கோபுரத்தில் வந்து உலா வரும் அப்படின்ற சிறப்பான விஷயமும் இந்த சித்திரை மாதத்திற்கு வந்து குறிப்பாக இருக்கக்கூடிய மாதம். புனிதமான இந்த சித்திரை மாதத்தில் முறையான வழிபாடுகளில் செஞ்சு ஆலய தரிசனம் செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் வளமாய் வந்து மேலும் மேலும் அதிகரிக்கணும் அப்படின்னு. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.